அண்ணே, எல்லா தப்பும் என் மேலதான். நான் தான் புத்தி கெட்டு போய் குணம் கெட்டு போய் நடந்துக்கிறேன். என்ன திருத்தணும்னு யாரும் முயற்சி பண்ணாதீங்க. என் முடிவுல இருந்து நான் மாற மாட்டேன். தயவு செய்து நீ கிளம்பு.
முதலாளி, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவளை நல்லபடியா பார்த்துக்கோங்க. நான் வரேன்.
என்னங்காச்சு? கௌரி அவங்க மாமனார் வீட்டுல சேர்த்துட்டீங்களா? ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
என்னத்த சொல்றது மா, நீங்க என்னதான் சொன்னாலும் நீங்க பண்ண தப்புமா. நீங்க அவளை அடிச்சுக்க கூடாதுமா.
என்னடா சொல்ற?
பின்ன என்ன, பாபு எந்த அளவுக்கு கௌரி கொடுமைப்படுத்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஏற்கனவே கௌரி பாவம் மனசுல வந்து போய் வந்தா. ஒரு பத்து நாள் நீங்க தங்க வச்சு அவளை சமாதானம் பண்ணி அனுப்பலான்றதுக்காக தானே அவளை இங்க கூட்டு வந்தோம். அதுக்குள்ள நீங்க கோவப்பட்டு அவளை அடிச்சு அவ கோவத்தை கலரி விட்டீங்க. அவ கோவத்துல என்ன பேசணும் எது பேசணும் எதுவுமே தெரியாம சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கா. இது தெரிஞ்சோன்னா முதலாளி கூட ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாரு.
டேய், என்னடா பேசுற? அவ கோவத்துக்கு இவதான் இரையா? தாயில்லாத பொண்ணுடா இவ. இவ மனச ஈட்டியில குத்துற மாதிரி நோகடிச்சு பேசுவா. நான் அதெல்லாம் பாத்துக்கிட்டு பேசாம இருக்கணுமா?
மா, புரியாம பேசிட்டு இருக்காதீங்க. இப்ப தேவிக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா கௌரிக்கு அப்படியா?
அம்மா, அவ தப்பு பண்ணிட்டு குற்ற உணர்ச்சியில இருக்கா. ஏற்கனவே மனசுல ஆயிரம் கவலை. இங்க வந்தாதான் அவளுக்கு ஒரு அன்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும்னு நினைச்சா நீங்க என்ன அவசரப்பட்டு அவளை போட்டு அடிச்சிட்டீங்க.
ஆமாண்டா, அவ உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டா, நான் உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சிட்டேன், அவ்வளவுதானே.
சரி விடுங்க அத்தை, இதுக்காக நீங்க ரெண்டு பேரும் பேசி சண்டை போட்டுக்க வேண்டாம். கௌரி மனச மாத்தி அவளை சமாதானப்படுத்தலாம் நாம எடுத்த முயற்சி நடக்காம போயிடுச்சு. அவ உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது நாம தான் நிதானமா நல்ல வழிக்கு கொண்டு போயிருக்கணும்.
மச்சான்,
உள்ள வாங்க பாபு.
கௌரி எங்க? நான் அவளை பார்க்க தான் வந்தேன், கூப்பிடுங்க.
கௌரி இங்க இல்ல.
என்னது, கௌரி இங்க இல்லையா? என்ன சொல்றீங்க?
பாபு, இப்பதான் கௌரி உங்க வீட்டுல விட்டுட்டு வரேன்.
ஏன், என்னாச்சு? நான் திருந்திட்டேங்கிறத அவ புரிஞ்சுக்கிட்டாளா? அவ பேசுனதெல்லாம் தப்புன்னு அவளுக்கு புரிய வச்சிட்டீங்களா? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்து கூட்டிட்டு போயிருப்பேன்ல.
பாபு, என்னால அவகிட்ட எதுவும் சொல்லி புரிய வைக்க முடியல. எல்லாரு கூடயும் சண்டை போட்டு தான் அவ போயிருக்கா. ஏற்கனவே மனசு நொந்து போன நிலைமையில இருக்கா. நீங்க அவகிட்ட போய் எதுவுமே கேட்காதீங்க.
என்ன மச்சான் நீங்க, அண்ணன் அண்ணி அம்மா தேவின்னு இத்தனை பேர் இருக்கீங்க. கௌரிக்கு புத்திமதி சொல்லி பாபு அனுசரிச்சு சேர்ந்து வாழப்பாருன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா கோவமா இருக்கவள இப்படி வீட்டை விட்டு தனியா அனுப்பியிருக்கீங்க. அக்கா, அரிசி கடையில நீங்க என்ன கண்டபடி திட்டினீங்க, அதை கூட பொறுத்துக்கிட்டு நான் அமைதியா போனேன். எதுக்கு? கௌரியை திருத்துவீங்க, புருஷனை புரிஞ்சுக்கிட்ட ஒரு நல்ல பொண்ணை அனுப்புவீங்க தானே?
ஏய், போத நிறுத்து. பண்றதெல்லாம் பண்ணிட்டு உத்தம புத்திர மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உன்னாலதான் எல்லாருக்கும் வேதனை. காதலிச்சு கட்டிக்கிட்ட பொண்டாட்டிய ரெண்டு பேரை விட்டு துரத்த விட்டு மானபங்கப்படுத்த நினைச்ச பாவிதானே நீ. இவ்வளவு கேவலமான உன்னோட எந்த பொண்ணுடா குடும்பம் நடத்துவா? என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்து நாசமாக்கின பாவி நீ. வெளியில போயிடு.
என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? மாப்பிள்ளை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுறீங்க. நீங்க மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க. வாங்க வாங்க பாபு. அதை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
மச்சான், பெரியவங்க கிட்ட வாய் நிறைய வாழ்த்து தான் வாங்கணும், சாபம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் திருந்தி மனுஷனானதுக்கு அப்புறமும் பார்வதி அத்தை என்னை இப்படி திட்டுறாங்களே, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு மச்சான். நான் கிளம்புறேன்.
வா பாபு, உன்னை பார்க்க தான் மாத்திரை சாப்பிடாம தூங்க போகாம முழிச்சிட்டு இருக்கேன்.
ஏன்பா உடம்ப கெடுத்துக்கிறீங்க? நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்க வேண்டியதானே?
அது இல்லப்பா, நீ நினைச்சது நடக்கல. கௌரிக்கு புத்தி சொல்லி அவ மனசை மாத்தி அனுப்புவாங்கன்றதுக்காக தான் அவளை கூட்டு போக சொன்னேன். கௌரி இப்ப வந்துட்டா, சும்மா வரல, அவங்க எல்லார் கூடவும் சண்டை போட்டு வந்திருக்கா.
தெரியும்பா, நான் கிருஷ்ண வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன். கௌரி பேசினதெல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்கப்பா. ஆரம்பத்துல இருந்தே அத்தைக்கு என்ன பிடிக்காது. ஆனா இன்னைக்கு என் நிலைமையை நினைச்சு அவங்களே கண் கலங்கி போயிட்டாங்கப்பா.
என்னமோப்பா, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. போப்பா, கௌரி ரொம்ப கோவத்துல இருக்கா, நீ அவகிட்ட எதுவும் பேசிடாத. விடிஞ்சதும் பக்குவமா அவளை சமாதானப்படுத்துப்பா. போ.
சரிங்கப்பா, நான் பாத்துக்கிறேன். நீங்க மாத்திரையை போட்டு நிம்மதியா தூங்குங்க.
சரிப்பா.
தம்பி, கௌரி அம்மா எதுவுமே சாப்பிடவே இல்லை. பாலாவது குடிங்கன்னு போய் எடுத்துட்டு வந்து பார்த்தா தூங்கிட்டு இருக்காங்க. நீங்க எழுப்பி சாப்பிட சொல்லுங்க தம்பி. இல்லைன்னா இந்த பாலையாவது குடிக்க சொல்லுங்க. கர்ப்பிணி பொண்ணு பட்டினி கிடக்கூடாதுப்பா.
இல்ல சாமி புள்ள, நிம்மதியா தூங்கிட்டு இருக்கா. தூக்கத்தில் எழுப்புறது பாவம். கொடுங்க, நான் முழிச்சிட்டு தான் இருப்பேன். கௌரி தூக்கத்திலிருந்து எழுந்ததும் நான் சாப்பிட்டு வச்சுக்கிறேன். நீங்க போங்க.
சரிங்க தம்பி.
கௌரி, ஏன் என்ன புரிஞ்சிக்கவே மாட்ற? நான் இது வரைக்கும் உன்கிட்ட ஆயிரம் தடவைக்கு மேல மன்னிப்பு கேட்டுட்டேன். கௌரிமா ப்ளீஸ், நான் உன் மேல உயிரே வச்சிருக்கேன். நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்ற வரைக்கும் என் மனசு ஆறவே ஆறாது. கௌரி ப்ளீஸ் கௌரி, நான் என்ன செஞ்சா நீ என்னை மன்னிப்ப சொல்லு? மனசு ரெண்டா கிழிச்சு காட்டணுமா, இல்ல நான் என் உயிரை விடணுமா? சொல்லு கௌரி. நீ என்னை நம்பணுங்கிறதுக்காக நான் எதை விட செய்ய தயாரா இருக்கேன்.
இத பாருங்க, நீங்க என்ன செஞ்சாலும் நான் உங்களை மன்னிக்க தயாரா இல்ல. இப்போ சொல்றேன், உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட விருப்பமோ ஆசையோ இல்ல. என் வயித்துல வளர்ற உங்க குழந்தை மேலதான் உங்களுக்கு பாசம். அந்த குழந்தைய பெத்து கொடுத்துட்டு நான் போயிடுறேன். தயவு செய்து என்னை விட்டுருங்க. கட்டுற புடவை, படிக்கிற படிப்பு, எது தப்பா போனாலும் மாத்திக்கலாம். ஆனா கட்டின புருஷனை மாத்த முடியாது. அந்த தைரியத்துல தானே உங்களை மாதிரி ஆம்பளைங்க ஓவர ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க. புருஷனை மாத்த முடியாது, விலக்கி வைக்க முடியும்ல, விலகி போகவும் முடியும்ல. நான் விலகி போயிடுறேன். இந்த ஜென்மத்துல நான் உங்களோட சேர மாட்டேன்.
கௌரி, நான் உனக்கு அப்படி என்ன துரோகம் பண்ணிட்டேன்?
என்னை காதலிச்சதே நீங்க எனக்கு பண்ண துரோகம் தான். என்ன கல்யாணம் பண்ணிட்டு எங்க அண்ணனை அணு அணுவ சித்திரவதை பண்ணீங்களே, அது துரோகம் இல்லையா? பைத்தியம் புடிச்ச மாதிரி என்ன நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு உன் செந்தில் மாமா செத்து போனதுக்கு துக்க விசாரின்னு சொன்னீங்களே, அது துரோகம் இல்லையா? ரெண்டு பொறுக்கி பசங்களை விட்டு என்ன மானபங்கம் படுத்துற மாதிரி துரத்த விட்டு அதை பார்த்து ரசிச்சீங்களே, அதை விட பெரிய துரோகம் வேற என்ன இருக்க முடியும்? நீங்கெல்லாம் மனுஷனே கிடையாது, மிருகம். மிருகத்தை விட மோசமானவங்க.
நான் கன்சீவ் ஆன விஷயம் மட்டும் எனக்கு தெரியாம இருந்திருந்தா என் பணத்தை கூட நீங்க பாத்திருக்க மாட்டீங்க. நான் பாவி, படிச்சிருந்தா எனக்கு புத்தி இல்லாம போயிடுச்சு. பெரியவங்க பேச்ச கேட்காம நானே என் லைஃப கெடுத்துக்கிட்டேன். காதல் என் கண்ணை மறைச்சதாலதான் நீங்க தான் உலகம், நீங்க தான் வாழ்க்கைன்னு உங்ககிட்ட நான் விழுந்துட்டேன். ஆனா இப்ப என் புத்தி தெளிஞ்சிருச்சு. லைஃப்னா என்னன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். நான் முடிவெடுத்துட்டேன். நான் நிம்மதியா வாழணும்னா உங்ககிட்ட இருந்து விலகி போறதுதான் ஒரே வழி. உங்க குழந்தைய பெத்து கொடுத்துட்டு நான் எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் உங்க நிழல், உங்க மூச்சு காத்து கூட என் மேல படக்கூடாது. இந்த ஜென்மத்துல என் வாழ்க்கை அவ்வளவுதான். நான் வாங்கிட்டு வந்த வரம் அவ்வளவுதான்.
கௌரி வா. டாக்டர், இவ வயிற்றுல வளர்ற குழந்தை கலைச்சிருங்க டாக்டர். எனக்கு இந்த குழந்தை வேணாம் டாக்டர், ப்ளீஸ் கலைச்சிருங்க.